ஆத்ம வணக்கம். சூரியனிலிருந்து சந்திரன் ஒளி பெறுவது போல நிலவிலிருந்தும் நமது மனமும் உடலும் குளிர்ச்சியும் அதிதிட்டமான மன ஆற்றலையும் பெற 14 நிலைகளை கொண்ட சந்திர நமஸ்காரம் பயிற்சி செய்வோம். நிலவும் தேய்ந்து வளரும் என்பார் போல் இந்த யோகா முறையும் ஒரு ரிதமிக் ஃபீல் கொடுக்கும். அற்புதமான மற்றும் வலிமையான உடல் அசைவுகளை கொண்டிருக்கும் இந்த யோகா முறை செய்பவர் மட்டும் அல்லாமல் பார்ப்பவர்களுக்கும் மகிழ்ச்சியான உணர்வினை பெற செய்யும். நிலவின் இயக்கங்களுக்கு ஏற்ப இந்த யோகா முறையும் 14 நிலைகளை வலதிலிருந்து இடதிற்கும் 14 நிலைகளை இடதிலிருந்து வலதிற்கும், அதாவது நிலவு அமாவாசையில் மேற்கிலிருந்து கிழக்கிற்கும் பௌர்ணமியில் கிழக்கிலிருந்து மேற்கிற்கும் வலம் வருவதைப் போல நம் உடல் அசைவுகளையும் நகர்த்தி சீருடன் கூடிய பயிற்சியாகும். சூரிய நமஸ்காரம் போல் இது எளிமையானது அல்ல, இருப்பினும் அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டதாகும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் நம் உடல் மொழி மூலம் சந்திரனை வணங்கி உடலையும் மனதையும் குளிரூட்டி ஆழ்ந்த மற்றும் ஆரோக்கியமான உறக்கத்தை பெறுவோம். நன்றி.